சென்னை மின்சார ரயில்ல மற்ற பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய வகையில ரகளையில ஈடுபட்டது மட்டும் இல்லாம ஆபத்தான முறையில பயணம் பண்ண பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களுடைய வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. திருவள்ளூர், திருத்தணி, அரக்கோணம் மார்க்கமா சென்னை சென்ட்ரல் வரைக்கும் வரக்கூடிய மின்சார ரயில் இன்று வியாசர்பாடி ரயில் நிலையத்துக்கு வந்தப்போ ரயில்ல இருந்த பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் சிலர் பிளாட்ஃபார்ம்ல இறங்கி திருத்தணி ரூட்டுக்கு ஜேன்னு கோஷமிட்டது மட்டும் இல்லாம பச்சையப்பன் கல்லூரி மற்றும் அதில் படிக்கக்கூடிய சில மாணவர்களுடைய பெயர்களையும் பயன்படுத்தி பல முழக்கங்களை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரயில் கிளம்பும் போது பக்கவாட்டு ஜன்னல்ல கால் வச்சு ஆபத்தான முறையில பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய இந்த செயல்பாடுகள் ரயில்ல பயணிச்ச மற்ற பயணிகளுக்கு அச்சுறுத்தலா இருந்தது மட்டும் இல்லாம அவங்களுடைய உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில அவங்க மேற்கொண்ட பயணமும் இந்த வீடியோல பதிவாகி இருக்கு. இது குறித்து ரயில்வே பாதுகாப்பு படையினர் உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்காம இருக்க ரயில்வே பாதுகாப்பு படையினர் உரிய பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம இது மாதிரி ரகளையில ஈடுபடக்கூடிய மாணவர்கள் மேல சரியான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் மீண்டும் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காதுங்கிறது சக பயணிகளுடைய கோரிக்கையா இருக்கு. மேலும் உரிய கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாணவர்கள் மேல சரியான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய மாணவர்கள் இந்த மாதிரியான நடைமுறையில ஈடுபட மாட்டாங்கிறது அனைத்து மக்களுடைய கோரிக்கையாவும் இருக்கு.